ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக KANDHAR ALANKARAM பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாளர் அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இந்த தெய்வீக இறைப்பகுதி 83இல் KANDHAR ALANKARAM பாடல் 82 தகட்டில் சிவந்த என்ற பாடலை திரு எல் வசந்தகுமார் MA அவர்களின் தெய்வீக இசைக்குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
தகட்டில் சிவந்த கடம்பையும் நெஞ்சையும் தாளினைக்கே புகட்டி பணியப் பணித்தருளாய் புண்டரீகன் அண்டமுகட்டைப் பிளந்து வளர்ந்து இந்த லோகத்தை முட்ட வெட்டிப் பகட்டில் பொருதிட்ட நிட்டூர சூர பயங்கரனே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ALANKARAM பகுதி 83 பாடல் 82 தகட்டில் சிவந்த என்ற பாடலின் பதிவுரை மற்றும் விளக்க உரை. இலைகளோடு கூடிய சிவந்த நிறமுள்ள கடம்ப மலர்களால் ஆன மாலையை அடியேனின் மனதை தேவருடைய இரு திருவடிகளிலே சேர்த்து வைத்து வணங்குமாறு அடியேனுக்கு கட்டளையிட்டு அருள்வீராக. தாமரை மலர் போன்று மீது வீற்றிருக்கும் பிரம்ம தேவனது உலகத்தின் வாயிலை பிளந்து அதுவரை ஓங்கி நின்ற அமராவதியாகிய இந்திரலோகத்தை முட்டும்படி எட்டிச் சென்று ஆண் யானை போல் போர் புரிந்த கொடூர குணமுடைய சூரபத்மனுக்கு பயங்கரமானவரே என்ற விளக்க உரையும் பதிவுரையும் கொடுத்த திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு இதே பாடலை ஆங்கில வரிகளில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். Now the KANDHAR ALANKARAM song number 82 தகட்டில் சிவந்த lyrics in English with the voice of L. Vasanthakumar MA for your kind attention.
தகட்டில் சிவந்த கடம்பையும் நெஞ்சையும் தாளினைக்கே புகட்டி பணியப் பணித்தருளாய் புண்டரீகன் அண்டமுகட்டைப் பிளந்து வளர்ந்து இந்த லோகத்தை முட்ட வெட்டிப் பகட்டில் பொருதிட்ட நிட்டூர சூர பயங்கரனே.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாளர் அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.